வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். 2029ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தற்போதைய பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியாவை பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திட்டங்களை தீட்டி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் உள்ள இனவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் மதவாதிகள் அதிகாரத்தை இழக்கும் போதெல்லாம் விடுதலை புலிகள் மீண்டும் இலங்கையில் எழுச்சி பெறுவார்கள் என்று போலியான செய்திகளை முன்னெடுப்பதாக சமூக ஆர்வலர் சிறந்த அமரசிங்க தெரிவித்திருக்கிறார். அரச கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் இன்று காலை 6 மணி முதல் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். தனியார் பல்கலைக்கழகங்கள் மூலம் கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற ஏராளமானோருக்கு அரசாங்கம் ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வருவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை பிரிவு பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் MS Mohanlal Sriwardhana நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் உபசேவைக்கு 10,000 உறுப்பினர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கிறது. மீண்டும் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டால் கடந்த காலத்தை விட கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சாராய நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொள்ளும் சில நபர்களின் பேர் விவரங்கள் நிதியமைச்சில் காணப்படுவதோடு சில தினங்களில் அவற்றை பகிரங்கமாக வெளிப்படுத்தப் போவதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பொது இணக்கப்பாட்டுடன் கொழும்பு மாநகர சபை உட்பட ஏனைய மாநகர சபைகளில் ஆட்சி அமைப்போம், மக்கள் ஆணையை விளங்கிக் கொண்டு அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்திருக்கிறார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை வாங்குவதற்கு முன் தனிநபர்கள் அவற்றின் சட்டபூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு நிகழ்நிலை வசதி குறித்து இலங்கை சுங்கம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் இலங்கைக்கு கொண்டுவரப்படும் வாகனங்களை மக்கள் வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு கிடைத்ததாக பொய்யான அடிப்படையில் கைதியை விடுவித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் 7600 சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் சந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். குளியாப்பிட்டிய வல்பிடகம பிரதேசத்தில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு 44 வயதுடைய பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவிக்கிறார்கள். கணவருடன் ஏற்பட்ட குடும்பத்தகராறு காரணமாக மண்வெட்டியை கொண்டு கணவர் தாக்கியதில் அந்த பெண் மரணித்திருக்கிறார். தெஹிவளை மிருக காட்சி சாலையில் கூண்டினுள் வைக்கப்பட்டிருந்த பஞ்ச வர்ணக்கிளியொன்று திருடப்பட்டு விட்டதாக தெஹிவளை போலீசார் தெரிவிக்கிறார்கள். காத்தான்குடியில் நேற்று காணாமல் போனதாக கூறப்பட்ட சிறுவன் ஒருவன் குபா பள்ளிவாவியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி 5வது குறிச்சி ஊர் வீதியைச் சேர்ந்த அனஸ் சுலைம் அப்துல்கா, இவருக்கு 6 வயது. இந்த சிறுவனே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். வவுனியாவில் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 10 கிலோ கஞ்சாவுடன் 45 வயதுடைய சந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. 5 முதல் 19 வயது கிடைப்பட்ட மாணவர்களே டெங்கு தொற்றாளர்களில் அதிகமானவர்கள் என்று சுகாதார தரப்பினர் தெரிவித்திருக்கிறார்கள். போசான் பூரணியை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட இருப்பதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் ஆடிவேல் விழாவுக்கு செல்லும் பாத யாத்ரீகர்களுக்கான காட்டுப்பாதை எதிர்வரும் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டு மீண்டும் காட்டுப்பாதை ஜூலை மாதம் 4ஆம் தேதி மதியம் மூடப்படும் என்று அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை சினிமாவின் மூத்த புகழ்பெற்ற சிங்கள நடிகையான ரங்கினி சேரசிங்க இன்று தனது 98வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று 1 கிராம் தங்கம் 22 கரட் 30,400 ரூபாவாகவும், 1 பவுண்ட் தங்கம் 22 கரட் 2,43,200 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவில் கடந்த 48 மணி நேரத்தில் தொற்று எண்ணிக்கை 6000 கடந்துள்ளது. புதிதாக 769 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் உட்பட அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட அமைப்புகளை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கையகப்படுத்தி வருவதாக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் நேற்று குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிர தேர்தல் முறைகேடு புகார்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நேரடியாக கடிதம் எழுதினால் மாத்திரமே உரிய விளக்கம் அவருக்கு தர முடியும் என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் முறைகேடு தொடர்பாக ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்காமல் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக பாரதிய ஜனதா தலைவர்கள் பதிலளிக்கிறார்கள். இது கவலை அளிக்கிறது. தேர்தலில் மச் பிக்சிங் நடந்ததை இது உறுதிப்படுத்துகிறது. ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கு நியாயமாக தேர்தல் ஆணையம் தான் பதிலளித்திருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தெரிவிக்கிறது.
மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதிகளை மறு வரையறை செய்வதன் மூலம் தமிழகத்தின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்க மத்திய பாரதிய ஜனதா அரசு சதி செய்வதாக தென்சென்னை மக்களவை தொகுதி திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் தமிழிச்சி தங்கபாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். கூட்டணி ஆட்சி இல்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மறுத்து வந்த நிலையில் மதுரையில் நேற்று நடந்த பாரதிய ஜனதா நிர்வாகிகள் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் 2026 பாரதிய ஜனதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமையும் என்று ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக மீண்டும் பேசியிருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொண்டர்களின் நம்பிக்கையை பெற முடியாதவர்கள் மக்களின் நம்பிக்கையை மட்டும் எப்படி பெற முடியும்? எப்போது பிரிவார்கள், எப்போது இணைவார்கள் என்கின்ற குழப்பத்தில் தொண்டர்கள் உள்ளதால் எத்தனை அமித்ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது என்று திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்திருக்கிறார். மத்தியில் ஆட்சிக்கு வந்து 11 ஆண்டுகளாகியும் சுதந்திரமான நேரடி பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு துணிச்சல் இல்லை என்று காங்கிரஸ் அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளது. ஒடிசா மாநிலம் புரி ஜெகநாதர் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் சுற்றளவில் அசைவ உணவு மற்றும் மதுபான விற்பனைக்கு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக மாநில காவல்துறை அமைச்சர் கரிசந்தன் நேற்று தெரிவித்திருக்கிறார். கடந்த 2024 2025 நிதியாண்டில் மகாராஷ்டிரம், கர்நாடகம் ஆகிய 2 மாநிலங்கள் மட்டும் இந்தியாவின் 51% அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்துள்ளதான தகவல்கள் வந்துள்ளன. ஜப்பானை முந்தி உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக மாறுகிறோம் என்று இந்தியா மெத்தனமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் தனிநபர் வருமானத்தில் ஜப்பானை விட இந்தியா மிகவும் பின்தங்கியிருப்பதாக உலக பொருளாதார மன்றத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் கிளாட் சுமாட்சா தெரிவித்திருக்கிறார். வறுமை கோட்டுக்கான தினசரி குறைந்தபட்ச வருமான வரம்பை $3 உலக வங்கி உயர்த்தி இருக்கின்ற நிலையில் இந்தியாவின் வறுமை விகிதம் கடந்த 2011 2012 ஆண்டில் 27.1% கடந்த 2023 2023 5.3% குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ரயான் நூல் விலை உயர்வால் ஈரோடு மாவட்டத்தில் 1 லட்சம் விசைத்தறி தொழிலாளர்கள் வருமானத்தை இழந்து தவித்து வருவதாக வேதனை தெரிவிக்கிறார்கள். இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இணைய சேவை முடக்கப்பட்டுள்ளது. எரிந்தல்லையில் பணம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா விரைவில் ராஜினாமா செய்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா மங்கோலியா கூட்டு ராணுவ பயிற்சியில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்களின் தியாக திருநாள் பக்ரீத் பண்டிகை நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்டது. அப்போது கால்நடைகளை பலியிட்டு ஏழை எளிய மக்களுக்கு குர்பானி கொடுத்து அவர்கள் மகிழ்ந்தார்கள். திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சாமி கோவிலில் 270 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து 71,640 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு 25 ரூபாய் குறைந்து 8,955 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் கொரோனா வைரஸை விட மோசமான பூஞ்சியை அமெரிக்காவுக்கு சீனா கடத்தியிருக்கிறது. உடனடியாக சீனாவுடனான உறவை அமெரிக்கா முறித்துக் கொள்ள வேண்டும் என்று மூத்த அரசியல் விமர்சகர் காட்சி ஷாங் வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையில் சீனா அதன் ஆக உயர்நிலை பொருளாதார பிரதிநிதியை லண்டனுக்கு அனுப்புவதை உறுதி செய்திருக்கிறது. அமெரிக்காவுடன் புதிய சுற்று வர்த்தக பேச்சு நடத்த துணை பிரதமர் கேலிபிங் அங்கு செல்ல இருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 12 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதித்திருக்கிறார். அது இன்று முதல் நடப்புக்கு வருகிறது. 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து நேபாளத்துக்கு வழங்கப்பட்ட தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்தை அமெரிக்கா ரத்து செய்துள்ளதாக நேற்று தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் குடியேற்ற விதிமுறைகளில் ஈடுபட்டதாக 118 பேரை குடியேற்ற அதிகாரிகள் கடந்த வாரம் கைது செய்தார்கள். இதையடுத்து குடியேற்ற அதிகாரிகளுக்கு எதிராக 1000க்கும் மேற்பட்டோர் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் தீவிர போராட்டத்தில் அங்கு ஈடுபட்டு வருகிறார்கள். பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ரஷ்யா போரில் உயிரிழந்த இரண்டு நாடுகளைச் சேர்ந்த 6000 வீரர்களின் உடல்களை பரிமாறிக்கொள்ள பரஸ்பரம் இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் தற்போது 6000 ரஷ்ய வீரர்கள் உடலை ஒப்படைப்பதில் உக்ரைன் காலதாமதம் செய்வதாக ரஷ்யா குற்றம் சாட்டியிருக்கிறது. காசாவில் உணவுப் பொருள் விநியோக மையத்தை நோக்கி நேற்று சென்று கொண்டிருந்த 5 பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் படையினர் சுட்டுக் கொன்றதாக பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நிவாரணப் பொருட்களை ஏற்றி வரும் கப்பலை காசாவுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த கப்பலில் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் சமூக ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்டோர் காசாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்ற நிலையில் அவரது இந்த கருத்துக்கள் வந்திருக்கின்றன. பிந்தி கிடைத்த தகவல்களின்படி சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் உட்பட செயற்பாட்டாளர்கள் பலருடன் காசாவை நோக்கி மனிதாபிமான பொருட்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த கப்பலுக்குள் அத்துமீறி நுழைந்த இஸ்ரேலிய படையினர் அந்த கப்பலை இஸ்ரேலை நோக்கி கொண்டு செல்லுகிறார்கள். அல் காதிர் அறக்கட்டளை முறைகேடு வழக்கில் பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு வருகின்ற புதன்கிழமை பிணை கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவரின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானின் வடமேற்கில் கைபர் பக்துன்காவில் மாடர்ன் மாகாணத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் உள்ள வீட்டில் எரிவாயு சிலிண்டர் வெடித்து விபத்துக்குள்ளானதில் குறைந்தது 6 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்து போனார்கள். பிரபல பிரிட்டிஷ் விஞ்ஞானியும் ஒலிபரப்பாளருமான டேவிட் அன்பரோ பெருங்கடல்களின் கடற்படுகையில் மீன்பிடி தொழிலால் ஏற்பட்டுள்ள சேதத்தை எண்ணி தான் வருந்துவதாக கூறியிருக்கிறார். இளவரசர் வில்லியமுடன் நடத்திய நேர்காணலின் போது மீன்பிடிப்பு முறை அதற்கு காரணம் என்று அன்னன் பெரோ தெரிவித்திருக்கிறார்.
அமெரிக்காவின் விஸ்கொன்சின் மாநிலத்தைச் சேர்ந்த டீம் ஃப்ரீட்டுக்கு 18 ஆண்டுகளில் 200க்கு அதிகமான முறை பாம்பு கடி ஏற்பட்டிருக்கிறது. அவர் வேண்டுமென்றே பாம்புகளை தம் மீது கொத்த வைத்திருக்கிறார். 650க்கு அதிகமான முறை பாம்பு நெஞ்சை அவர் ஊசி மூலம் தமது உடலுக்குள்ளும் செலுத்தியிருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. மலேசியாவில் மாணவர்கள் இருந்த பேருந்து விபத்தில் சிக்கியதில் 15 மாணவர்கள் இறந்து போனார்கள். மலேசியாவின் சிலங்கூர் மாநிலத்தில் இருக்கும் பேரங்காடியில் கணவன் மனைவி சண்டை, அதை காட்டும் காணொலி ஒன்று சமூக ஊடகத்தில் பரவலாக பகிரப்பட்டது. மனைவி நிறைய பொருட்களை வாங்கிவிட்டதாக கணவர் சினமடைய, பேரங்காடிக்கு அடிக்கடி வருவதில்லை என்பதால் இப்போதே பொருள் வாங்குவதாக மனைவி பதில் கூற, கணவர் பொருள் வைக்கும் வண்டியை உடைக்கிறார். பேரங்காடி ஊழியர்கள் கணவரை தடுத்து நிறுத்த விரைகிறார்கள். அதை காட்டும் காணொளியை சுமார் 1 மில்லியன் பேர் பார்வையிட்டார்கள். ஆனாலும் அது உண்மையில் கணவன் மனைவி சண்டை இல்லை, அது விளம்பரத்துக்காக நடத்தப்பட்ட நாடகம் என்று பேரங்காடி பின்னர் டிக்டாக் தளத்தில் வெளியிட்ட காணொளியில் தெரிவித்ததை இணையவாசிகள் பலர் இது தொடர்பாக தங்கள் ஏமாற்றத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஜப்பானின் பிரபலமான சின்டோ ஆலயம் புதுப்பிக்கப்படுகிறது. 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது முற்றிலும் புதிதாக கட்டப்படுவது வழக்கமாகும். மத்திய கொலம்பியாவில் நேற்று காலை 6.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் சைனீஸ் தாய்பே தேசத்தில் அமைந்துள்ள தாய்பே நகரில் வார இறுதியில் நடைபெற்ற தாய்வான் பகிரங்க மெய் வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் ஒரு வெள்ளி உட்பட 2 பதக்கங்களை இலங்கை வென்றெடுத்துள்ளது. இங்கிலாந்துடன் டெஸ்ட் தொடரில் ஆடுவதற்காக சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி நேற்று லோர்ட்ஸ் மைதானத்தில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டது. மேற்கிந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இங்கிலாந்து அணி அபாரமாக ஆடி 9 விக்கெட் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது. அனைத்து வடிவிலான போட்டிகளுக்கான பாகிஸ்தான் அணியின் கேப்டனாக சல்மான் அலி ஆகா நியமிக்கப்பட உள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் நேற்று இத்தாலி வீராங்கனைகள் அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தார்கள். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்காராஸ் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். அமெரிக்காவின் கோகோ காஃப் பிரெஞ்சு டென்னிஸ் பொது விருதை வென்றிருக்கிறார். 10 ஆண்டுகளில் செரெனா வில்லியம்ஸுக்கு பின்னர் பிரெஞ்சு பொது விருது போட்டியை வென்ற முதல் கருப்பின அமெரிக்கர் என்ற பெருமை அவரை சேருகிறது. தற்போது எங்கள் நாட்டில் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கே தெரியும், என்னை போன்ற தோற்றம் கொண்ட அமெரிக்கர்களுக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்வரும் FIFA club உலக கிண்ண கால்பந்து போட்டியில் விளையாடப் போவதில்லை என்று கிறிஸ்டியானோ ரொனால்டோ கூறியிருக்கிறார். உலகில் ஆகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்படும் FIFA உலக கிண்ண போட்டி இன்னும் 12 மாதங்களில் தொடங்குகிறது. கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இந்த போட்டி நடைபெறும். இதுவரை காணாத அளவில் 48 குழுக்கள் இந்த போட்டியில் பங்கேற்க இருக்கிறது.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 341 ரூபாய் 62 சதம், இந்திய பெறுமதியில் 97 ரூபாய் 80 சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 299 ரூபாய் 25 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 68 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 364 ரூபாய் 49 சதம், இந்திய பெறுமதியில் 104 ரூபாய் 36 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 405 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 116 ரூபாய் 15 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 218 ரூபாய் 70 சதம், இந்திய பெறுமதியில் 62 ரூபாய் 61 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்தி.